கிழக்கை நோக்கியது இந்த சிலையை சிவம் பார்வதி. அதை மண்டபத்தை சுற்றி கோஷ சிலைகள். முதலில் நந்தி, அதை அடுத்து கோடிபூதம், பிறகு நந்திதேவர். நந்திதேவர் தெற்கை நோக்கி குரு தட்சிணாமூர்த்தி அவர்கள், குரு பகவான் தட்சிணாமூர்த்தி. அதைத் தொடர்ந்து மீண்டும் நந்தி பகவான், கோடிபூதம், மீண்டும் நந்தி பகவான். மேற்கை நோக்கிய
இரு வரேன்.
கோபுரத்திலிருந்து மேற்கு நோக்கிய மகாவிஷ்ணு, மேற்கு நோக்கிய மகாவிஷ்ணு மகாலட்சுமி. மேற்கு நோக்கிய கோபுரத்திலிருந்து மேற்கு நோக்கிய மகாவிஷ்ணு மகாலட்சுமி கோபுரம். அதைத் தொடர்ந்து கோஷ சிலைகள் நந்தி, மீண்டும் கோடிபூதம், கோடிபூதம். அதைத் தொடர்ந்து நந்திதேவர், கோபுரத்தை காக்கும் நந்திதேவர், கோபுரத்தை காக்கும் நந்திதேவர்,
ஆ இரு வரேன்.
கோபுரத்தை காக்கும் நந்திதேவர் கோபுரம்.
வடக்கு நோக்கி.
வடக்கை நோக்கிய பிரம்மதேவர் சரஸ்வதி. மீண்டும் கோபுரத்தை காக்கும் நந்திதேவர் கோடிபூதம். ஆரம்பமாகிய இடத்திலிருந்து கிழக்கை நோக்கிய சிவன் கோயிலில் சிவன் பார்வதி, சிவம் பார்வதி, ஓணகாந்தேஸ்வரர் அம்மை உமாமகேஸ்வரி அம்மன் சிலை வடிவமாக கோபுரம் அமைப்பு.
சிங்கமுகம் ஓகேவா?
ம்
எத்தனை சிங்கமுகம்? வடக்கு, தெற்கு நான்கு.
நான்கு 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 திசைகளிலும்
அப்புறம் சின்னது இந்த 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 இது
பிரபைகள். அது பேர் தெரியல, அதே விடுங்க. அது கோபுர அமைப்பு, அவ்வளோதான். கோபுர அமைப்பு.
கோபுர அமைப்பு.
இதை வெள்ளை வர்ணம் ஒயிட் சிமெண்ட் அடிக்கப்பட்டுள்ளது. மேலும் வர்ணம் தீட்டுவதற்கு பெயிண்ட் அடிப்பதற்கு போதிய பொருள் பொருள் உதவி இல்லாததால் தங்களால் என்ற பொருள் உதவியை செய்து அல்லது வர்ணம் அடித்து கொடுக்குமாறு ஆன்மீக அன்பர்களை மிகவும் பணிவுடனும் வணக்கத்துடனும் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.